கம் கணபதயே நமஹ. தர்மோ ரக்ஷதி ரக்ஷிதா. நாம் சுலபமாக கடைபிடிக்க வேண்டிய தர்மங்கள் என்னென்ன, எதெது அவசியம் என்பதை மனுநீதி விளக்குகிறது. அதில் ஓர் ஐந்தாறு விஷயங்களை மாத்திரம் சுருக்கமாக பார்ப்போம். நம்பர் ஒன்று, நீரருந்தும் பசுவையும் பாலருந்தும் கன்றையும் அவை குடிக்க விடாமல் செய்யக்கூடாது. கன்று பாலருந்துவதை பிறருக்கு காண்பிக்கக்கூடாது. வானவில்லை பார்த்தால் பிறரை அழைத்து காண்பிக்கக்கூடாது. இரண்டு, தர்மமற்றவர்கள் வசிக்கும் கிராமத்திலும் வியாதிகள் அதிகமாக உள்ள கிராமத்திலும் வசிக்கக்கூடாது. தனியாக வழி நடைப்பயணம் செய்யக்கூடாது. மலை மீது வெகு காலம் வசிக்கக்கூடாது. அடுத்தது, எண்ணெய் எடுத்த பிண்ணாக்கு போன்ற சாரமற்றவற்றை சாப்பிடக்கூடாது. அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது. ஆரோக்கியத்தை விரும்புவன் விரும்புபவன் காலை சூரிய உதயத்திற்கு பின் பிராதக்கால கடமைகளையெல்லாம் செய்துவிட்டு சாப்பிட வேண்டும். மாலையில் சந்தியாவந்தனம், அந்த சந்தியா காலம் முடிந்தவுடன், அதாவது சுமார் ஏழு மணிக்குள் உணவு அருந்திவிட வேண்டும். ஒரு கால் விசேஷமான ஒரு உணவுகளை மதியம் சாப்பிட நேரிட்டால் இரவில் சாப்பிட வேண்டாம். அடுத்தது, இம்மைக்கோ மறுமைக்கோ உதவாத எந்த செயலையும் செயலையும் செய்ய வேண்டாம். உள்ளங்கையில் நீர் ஏந்தி குடிக்கக்கூடாது. பட்சணங்களை மடியில் வைத்து கொண்டு சாப்பிடக்கூடாது. தேவையற்றதற்கெல்லாம் குதூகலம் அடையக்கூடாது. அடுத்தது, சாஸ்திர விரோதமாக நாட்டியம் ஆடக்கூடாது, பாட்டு பாடக்கூடாது, வாத்தியங்கள் இசைக்கக்கூடாது, தோள்களை தட்டுவது, பற்கள் வெளியே தெரியாமல் கைகளை மூடிக்கொண்டு இரும்புவது, வேண்டுமென்றே கழுதை போன்றோ மற்ற மிருகங்களை போன்றோ கத்துவது, இவைகளையெல்லாம் செய்யக்கூடாது.
அடுத்தது, வெண்கல பாத்திரத்தில் நீர் எடுத்துக்கொண்டு காலலம்பக்கூடாது. உடைந்த மண் தட்டிலும் மனத்துக்கு பிடிக்காத எந்த பாத்திரத்திலும் உணவு அருந்தக்கூடாது. மேலும் பிறர் உபயோகித்த செருப்பு, ஆடைகள், பூணூல், ஆபரணங்கள், பூமாலைகள், கமண்டலங்கள் மற்றும் தாம் நித்தியம் உபயோகிக்கும் பொருள்கள் இவை யாவற்றையும் உபயோகிக்கக்கூடாது. ஆக இந்த சாமானிய தர்மங்கள் நாம் எல்லோராலும் கடைபிடிக்க வேண்டியவை. இந்த தர்மங்களையெல்லாம் முடிந்தவரை நாம் கடைபிடித்து ஆயுள் ஆரோக்கியத்துடன் வழி வசிக்க வேண்டும், வாழ வேண்டும், தீர்காயுளை நாம் பெற வேண்டும் என்று பகவானை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நாராயண நாராயண நாராயண.